இந்த பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஆனி திருமஞ்சனம், இது வந்து பெரிய நடராஜருக்கு ரொம்ப உகந்தமான ஒரு விசேஷமான பண்டிகை கொண்டாடப்படுது. ஆனி திருமஞ்சன்ற போது பெரும்பாலும் நடராஜருக்கு தான் வழிபாடு பண்ணுவாங்க. லிங்க வழிபாடுன்றதை விட நடராஜர் உருவ வழிபாடு தான். நாகலிங்க பூ, நாகலிங்க பூ கிடைக்கும். அது மாதிரி சீசனில் கிடைக்கக்கூடிய பூ, அந்த பூ வச்சு வழிபடலாம். ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நடராஜர் வழிபாடு சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப உகந்ததாக சொல்லுவாங்க. Trend Bakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஆனி திருமஞ்சனம், இது வந்து பெரிய நடராஜருக்கு ரொம்ப உகந்தமான ஒரு விசேஷமான பண்டிகை கொண்டாடப்படுது. அது இல்லாமல் பௌர்ணமி அன்னைக்கு அது வருது. ஆனி திருமஞ்சனம், ஆனி உத்தரம்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் இப்போ விரிவாக சொல்ல போகிறேன். அதனால் ஏற்படுற பலன்கள், அந்த விரதத்துடைய பலன் என்ன, எப்படி வழிபடணும், இதெல்லாம் இங்கே தெரிஞ்சுக்கிட்டா தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு உங்களுக்கு அந்த சிவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி இப்போ என்னுடைய குருநாதன் வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அந்த ஆனி திருமஞ்சன்ற போது பெரும்பாலும் நடராஜருக்கு தான் வழிபாடு பண்ணுவாங்க. லிங்க வழிபாடுன்றதை விட நடராஜர் உருவ வழிபாடு தான். தாண்டவம் ஆடக்கூடிய நடராஜர் உருவம் தான் சொல்லப்படுது. அந்த நடராஜருக்கு தான் அன்றைக்கி விசேஷம். பெரும்பாலும் சிதம்பரத்தில் ரொம்ப விமரிசையாக கொண்டாடப்படுது. அந்த ஒரு நாள் வந்து சிவனுக்கு திருநாள்னு சொல்லப்படுறாங்க. அப்பேற்பட்ட அந்த நாளை வந்து நீங்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். பெரும்பாலும் சிவனடியார்கள் இந்த விரதத்தில் கலந்துருப்பாங்க. எல்லா மக்களுமே வழிபடலாம். எல்லாம் உள்ள சிவபெருமானுக்கு வழிபடும் போது கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால் 11ஆம் தேதியிலேருந்து அவருடைய நினைவாக இருக்கணும். எப்பயுமே ஒரு விரதம் இருக்கும்போது எந்த தெய்வத்துக்கு நம்ம விரதம் இருக்கோமோ அந்த தெய்வத்தினுடைய நினைவாக இருக்கணும். அது மாதிரி இருந்து உறங்கிவிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து சுத்தமாக ஸ்நானம் பண்ணி புது வஸ்திரம் தரிக்கலாம். இல்லைன்னா சுத்தமான வஸ்திரம் தரித்து முதலில் வீட்டிலே வந்து அவரை வழிபட்டு, பெரும்பாலும் நடராஜர் சிலை வந்து நடராஜர் படம் வீட்டில் வச்சிருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு ஏதோ அந்த காலத்தில் சொன்ன ஒரு விஷயம். அது இந்த இதுவாகிடும், சரி வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பெரும்பாலும் லிங்க வழிபாடு கூட இப்போ தான் காலப்போக்கில் இப்போ லிங்க வழிபாடெலாம் வருது. சின்ன சின்னதாக லிங்கம் வச்சு வழிபடுறாங்க, படம் வச்சு வழிபடுறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் நீங்கள் நடராஜர் படம் வைத்து வழிபடலாம், தவறு இல்லை. அந்த படம் வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, சின்னதாக கூட இருக்கலாம். அந்த படத்தை வாங்கி வச்சு அவருடைய நினைவாக இருந்து காலையில் அவருக்கு அந்த தீப தீபம் காட்டி மாலை பூ சாற்றி, இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக. வில்வம், வில்வம் தான் அவருக்கு ரொம்ப விருத்தமானது. வில்வத்தில் மாலை கட்டி போடலாம். நாகலிங்க பூ, நாகலிங்க பூ கிடைக்கும். அது மாதிரி சீசனில் கிடைக்கக்கூடிய பூ, அந்த பூ வச்சு வழிபடலாம்.
பெரும்பாலும் மல்லிகைப்பூ ரொம்ப வாசனை இருந்த மலர்கள்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு ஒத்து வராத ஒரே பூ தாழம்பூ தான். மற்ற பூக்கள் எல்லாமே வழிபடலாம் அவருக்கு. அதனால் இது மாதிரி வழிபட்டு நீங்கள் வரணும். அப்போ வந்து அவருக்கு பிடிச்சமான உணவு பிட்டு, களி, புட்டு இது மாதிரிலாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சமானது. சத்து மாவு கஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, அது கூட வச்சு வழிபடலாம். அவருக்கு பிடிச்சமான ஒரு விஷயமெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வழிபட்டு அவருக்கு வீட்டில் கும்பிட்டுட்டு எல்லாரும் ஒன்றா குடும்பத்தோடு போகிறது தான் நல்லதாக சொல்லப்படுது. அன்று மாலை சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே நடக்கிற அபிஷேக ஆராதனை, பெரும்பாலும் அபிஷேகம் தான் பண்ணுவாங்க. அவர் வந்து அபிஷேக பிரியர் என்று சொல்லப்படுகிறார். அதனால் அபிஷேகங்களை கலந்துக்கலாம், நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், உங்கள் பங்கு அதில் இருக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் அன்றைய தினம் நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய அபிஷேக பொருளிலே கரும்பு சாறு முக்கியமாக இருக்க வேண்டும். அந்த கரும்பு சாறு தான் ரொம்ப பிடித்தமான அபிஷேக பொருளாக சிவனுக்கு சொல்லப்படுது. கோவிலில் நடக்கிற அந்த விசேஷங்களை கலந்துக்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, திருமஞ்சனம் போது மஞ்சள் தான். மஞ்சள் பெருமாளுக்கு தான் பெரும்பாலும் திருமஞ்சனம் செய்வாங்க. ஆனால் வருடத்தில் ஒரு நாள் இந்த சிவனுக்கு பண்ணக்கூடியதான் அந்த ஆனி திருமஞ்சனம். அந்த மஞ்சள் வந்து விசேஷம். அதனுடைய பிரசாதம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கலைச்ச பிறகு அது கொடுப்பாங்க. அது பெற்று வரது தான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது வாங்கி விட்டுக்கலாம். பெண்கள் நெற்றியில் இட்டுக்கலாம். அதை வந்து சிறிதளவு தண்ணீரில் போட்டு கூட குடிக்கலாம், தவறு இல்லை. மஞ்சள்ன்றது ஒரு கிருமி நாசினி. அது ரொம்ப சக்தி வாய்ந்த பொருளாக, மங்கள பொருளாக சொல்லப்படுது. அதை பண்ணிட்டு வரலாம். இதெல்லாமல் தான தர்மங்களை அன்றைக்கி பண்ணணும். அதுதான் முக்கியமான விஷயம். கோயில் விட்டு வெளியே வந்தோடனே தான தர்மங்கள், கை கால் ஊனமாறவங்களுக்கு, ஒன்றுமே பண்ண முடியாதவங்க, நல்லா கேட்டுங்க, நடக்கிறவங்கள விட நடக்க முடியாதவங்க, உடல் ஊனமுற்றவர்கள், யாருமே அவங்களுக்கு உண்மையை செய்யாமல் இருப்பாங்க. அவங்களா பார்த்து தான் நீங்கள் தானம் பண்ணணும். இது மாதிரி பண்ணுறது ரொம்ப விசேஷம். அன்றைய தினம் வந்து தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். வெண்பொங்கல் இதெல்லாம் ரொம்ப பிடிச்சமான விஷயம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாக்கா தான தர்மம் பண்ணிட்டு தான் நீங்கள் அந்த விரதத்தை முடிக்கணும். அப்போ தான் அதனுடைய மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். சிவனடியார்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடியாருக்கு அடியேன் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. அது சொல்லக்கூடிய வார்த்தையில தான். அந்த சிவனுக்கு பிடிச்சதே நீங்கள் சிவனடியாருக்கு செய்கிறதா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அந்த சிவனடியார் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செய்யணும். அவங்களுக்கு இல்லாதப்பட்டவங்களா இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள், பொருள் வாங்கி கொடுக்கலாம், ஆடை வாங்கி கொடுக்கலாம், அன்னதானம் செய்யலாம், எல்லாமே செஞ்சு வரலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த தினம் பௌர்ணமி தான் அன்றைக்கி வருது. எப்பயுமே பௌர்ணமியில் தான் அந்த விசேஷமாக நல்லா வரும். அன்றைய தினம் கோயிலில் போய் முடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து முழு நிலவை பார்க்க வேண்டும். முழு நிலவை பார்த்து எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பார்க்கணும். அதுதான் நல்ல விஷயம். தரிசனம் பண்ணி உறங்க செல்ல வேண்டும். இதுதான் இந்த ஆனி திருமஞ்சனம் சொல்லக்கூடிய இந்த ஆனி உத்திரம். உத்தர நட்சத்திரம் தான் அந்த இது வரும். நடராஜருக்கு உண்டான விசேஷமான நாளாக சொல்லப்படுது. உத்திரம் வந்து சூரியனுக்கு உகந்த நட்சத்திரம். சூரியனுடைய அம்சம் தானே சிவபெருமான். அதனால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இது மாதிரி நடந்து இந்த வழிபாடு பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நாட்பட்ட நோய்கள் தீரும், நாட்பட்ட வழக்குகள் வெற்றியாகும், பூர்வீக சொத்து பிரச்சனை நாட்பட்டு இருந்தனா அது கண்டிப்பாக தீரும். இந்த மூணு விஷயமும் கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். கடைசியாக நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த ஆனி திருமஞ்சனம் அன்று கலைத்துறையில் உள்ளவர்கள், கலைத்துறை உள்ளவங்களுக்கு ரொம்ப விசேஷமான நற்பலன் ஏற்படும் நடராஜர் வழிபட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ஆடல் வல்லான் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் கொண்டவர் அவர் இருக்கார்.
நாட்டியத்தில், பாடலில், இசையில் எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடியவராக இருக்கார். அதனால் கலைத்துறையில் உள்ளவங்களும் கண்டிப்பாக அன்றைய தினம் வழிபட்டால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. பெரும்பாலும் நடராஜர் சிலை வச்சு வழிபடுறவங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மேக்ஸிமம் ஒரு அடி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். கோவிலில் வச்சு பண்ணலாம், தவறில்லை. அதனால் இது மாதிரி நீங்கள் முயற்சி எல்லாமே நம்ம ஒரு தெய்வத்தை வழிபடணும், அதுக்குண்டான விதிமுறைகள், வழிபாடுகள் எல்லாமே இருக்குது, சாஸ்திரத்தில் இருக்குது. அதை தான் சொல்லிட்டு வரோம். அப்போது பக்தின்ற விட பயபக்தின்றது தான் நம்ம இந்து மதத்தில் ரொம்ப பெரிதாக போற்றப்படுது. அப்போ இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் பயன்பாட்டு வந்தால் தான் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நடராஜர் வழிபாடு சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. ஏனென்றால் சிம்ம ராசிக்குரியவர் சூரியன். அந்த சூரியனுடைய அம்சம் தான் சிவபெருமான் சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் உத்தர நட்சத்திரமும் அந்த சிம்மராசியில் ஒரு பாதம் இருக்குது. அதனால் பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க அன்றைய தினம் ரொம்ப விரதம் இருந்து கோயிலுக்கு போகலாம். அவங்க வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணலாம். இது பெரிய விஷயம். அன்னைக்கு நேற்று எல்லாரையும் பக்தரை கூப்பிடலாம், கோவிலில் விழா எடுத்து பண்ணலாம், முன்னின்று நடத்தலாம். இதெல்லாம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த நிறைய பிரச்சனை, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அந்த நாட்பட்ட பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலகிடும். சொத்து பிரச்சனை, நோய் பிரச்சனை தீர்ந்துடும், வழக்கு பிரச்சனை தீர்ந்துடும், இதெல்லாமே சரியாகும். இதில் வந்து அந்த முன்னின்று பண்ணவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த விசேஷங்களை கலந்துங்கிறவங்களுக்கும் நடக்கும். எல்லா மக்களுக்குமே இது பொதுவான பலனாக தான் சொல்லியிருக்கேன். அதனால் இது மாதிரி கலந்துட்டு வரலாம். அன்றைக்கி வந்துட்டுமே ஓம் நமக்கு சிவாய சொல்லலாம், சிவாய நம்ம சொல்லலாம், சிவ சிவ சொல்லலாம். இதெல்லாம் எளிமையான மந்திரங்கள் தான். இதை வந்து மனசால நினச்சிக்கிட்டே வரணும், உட்காந்து தியானம் பண்ணணும். முன்னமே சொன்ன மாதிரி எல்லா விரத முறைகள்லையும் தியானன்றது ஒரு அங்கம் வகிக்கிறது. அப்போது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்ணை மூடி தியானம் பண்ண, அதுவும் சிவனுக்கு தியானம் பண்ணால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவருக்கு தியானேஸ்வரன்ற ஒரு பேரும் இருக்குது. தியானத்தில் இருந்து அவர் வழிபட்டால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால மாலை பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபடலாம் தியானத்தில். அதே மாதிரி அந்தி நேரம், மாலை நேரத்தில் வழிபடலாம். இரவு படுக்க போகும்போது வழிபட்டு படுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். ரெண்டு தினம் இந்த மாதிரிலாம் படித்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த சிவனருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றங்கள் அந்த விரதத்தினால இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நடராஜர் வழிபாடு ரொம்ப விசேஷமான வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து நடராஜரை பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த காலத்தில் வந்து பூமி வந்து தாழ்ந்து நிலை குலைஞ்சு இருக்கிற நேரத்தில் அந்த நடராஜர் அந்த ஒரு தாண்டவத்தை எடுத்து ஆடும்போது தான் பூமி நிலை பெற்றது. அந்த வடிவம் தான் நடராஜராக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நடராஜர் வழிபடும்போது சரி சமமாக எல்லா மக்களுமே ஒற்றுமையாக இருப்பாங்க, எல்லா மதத்தினரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. இதெல்லாம் வழிபட வழிபட நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். பொதுவான பலன் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுமே விரும்பி வழிபடலாம். அவர் கண்டிப்பாக வரம் தருவதிலே அவருக்கு நேர் அவர்தான். உடனே வரம் கொடுத்துருவார் அவர். ஆனால் அவர் நினைச்சிருக்கணும், அவருடைய உணர்வாக இருக்கணும், அவரே அவருடைய நினைச்சிருக்கணும். எந்த நல்ல கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது, நல்ல எண்ணத்தோடு இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். இப்படி நினச்சிங்கன்னா, அது இல்லாமல் நான் சொன்ன மாதிரியே சிவனடியார்களுக்கு நீங்கள் பணிவிடை பண்ணலாம், அவங்களுக்கு வந்து உதவி ஒத்தாசை பண்ணலாம், ஆலயத்தில் போய் வழிபடலாம், ஆலயத்துக்கு முன்னின்று நடத்தலாம் இந்த விசேஷங்களை. இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அன்றைய நாள் அந்த விரதம் முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு மிக விரைவாக அந்த உங்களுடைய பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் அது பயன்பெற்று எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.